வீடு யூடியூப் சேனல் பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பெட்டவத்தில் பக்கத்தில் ஒரு சைட் ஒன்று ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இது. இப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி போயிட்டுருக்கு, எந்த லெவலில் இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். ஓகே,
இதுதான் அஞ்சடி பாதை. இந்த பாதையில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் ஃபஸ்ட்டு வீடு. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே இப்படி தான் உள்ளே போக போகிறோம். உள்ளே போனே ஹாலு. உங்களுக்கு ஹாலுக்கு நேராக ஆப்போசிட்லேயே வந்து கிச்சனுக்கு உள்ளே போகிறதுக்கு போகிறோம். இது ஆக்சுவலாக டைனிங் ஹாலு. இந்த டைனிங் ஹாலில் உள்ளே நுழைஞ்சு தான் நம்ம கிச்சனுக்கு போக போகிறோம். இதுதான் கிச்சன். கிச்சன் மேடை நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே கிச்சன் மேடை போட்டிருக்கோம். கிச்சன் மேடைக்கு பேக் சைடு செல்ஃப் வரப்போகுது. இதுதான் டைனிங் ஹாலு. இந்த டைனிங் ஹாலில் இந்த கார்னர் நமக்கு வந்து பூஜை ரூம் வரப்போகுது. இந்த கார்னர் திருப்பி கிச்சன்லேருந்து வெளியே வரோம். இதுதான் ஹால் சைஸு. ஹாலிலேருந்து பெட்ரூம்க்கு உள்ளே போக போகிறோம். பெட்ரூம்க்குள்ளே போனோம்னா இதுதான் வந்து ரூம். பெரிய பெட்ரூம். ஹால்லேருந்து உள்ளே போயிட்டோம் ரூமுக்கு. அப்படியே அட்டாச் பாத்ரூம். இது சின்னதாக வந்துடும் உங்களுக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து அந்த மூலைக்கு போயிடும். முன்னாடி வந்து ஷவர் வந்துடும் உங்களுக்கு. இங்கே தான் ஓப்பன் டோரு. ஹாலு. திருப்பி ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து கீழே இறங்குறோம். திருப்பி ரெண்டாவது வீட்டுக்கு போகிறோம். ரெண்டாவது வீட்டில் உள்ளே நுழையிறோம். இங்கேயும் அதே மாதிரி தான். உள்ளே நுழைஞ்சோடனே ஹாலு. ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிச்சன். இது டைனிங் ஹாலு. கிச்சன் டைனிங் ஹால்லேருந்து கிச்சன் போகிறோம். கிச்சன் போனே கிச்சன் மேடை. இங்கே மூணுக்கு நாலு மூணுக்கு மூணு சைஸில் ஜன்னல் வருது இந்த இடத்துல தெக்கமாக. திருப்பி கிச்சன்லேருந்து டைனிங் ஹால் வரோம். இந்த டைனிங் ஹாலில் நாலு மூணு ஜன்னல் வருது.
ஹாலுக்கு வந்துட்டோம். ஹாலில் திருப்பி பெட்ரூம், அதே மாதிரி பெரிய பெட்ரூம். பெட்ரூமில் நாலுக்கு நாலு ஜன்னல். அந்த பெட்ரூமில் வந்து அட்டாச்சு பாத்ரூம். அதே மாதிரி திருப்பி விட்டு விட்டு வெளியே வரோம். ரெண்டாவது வீட்டிலேருந்து கீழே வெளியே வந்து பின்னாடி பக்கம் போகிறோம். பின்னாடி பக்கம் போனோம்னா முன்னாடி இருக்கிறது வாட்டர் டேங்க்கு, ரெண்டாவதாக இருக்கிறது செப்டி டேங்க்கு. இந்த செப்டி டேங்க்கு முடிகிற இடத்துல இருந்து நமக்கு மாடிப்படி ஸ்டார்ட் ஆகும் மேலே ஏறுறதுக்கு. நம்ம மாடி போக போகிறோம். அந்த செப்டி டேங்க் கீழேயே மேலே வந்து ரெண்டு பாத்ரூம் வந்துடும், அட்டாச்சு டாய்லெட்டோட இண்டியன் செட்டு ரெண்டு பாத்ரூம். உள்ளே வந்து வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்கோம். அதை செப்ரேட்டாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வெளியே வந்து ஒரு பாத்ரூம் டாய்லெட் வைக்கிறோம். இந்த தண்ணி தொட்டியை எல்லாமே கவர் பண்ணி அப்படியே காம்பவுண்ட் வந்துடும். இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த ஸ்பேஸில் வந்து நமக்கு டூ வீலர் நிறுத்திக்கிறதுக்கு போக்குவரத்துக்கு இந்த இந்த ஸ்பேஸை வந்து நம்ம பண்ணிக்க போகிறோம். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இதுதான் நீங்கள் கேட்ட வீடு ஹவுசிங் பிளானு. வீடியோவாக எடுத்திருக்கேன், பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வீடு, ரெண்டாவது வீடு, திருப்பி வெளியே போகிறோம். வீட்டிலேருந்து வந்து ரோட்டுக்கு வந்துடுறோம்.